குரு வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு லக்னாதிபதி அதிபலம் பெறும் நிலை பற்றி பார்க்கலாம். இப்போ லக்னாதிபதி வலுப்பெற்று இருந்தாலே அந்த ஜாதகருக்கு வந்து எந்த மாதிரி பலன்கள்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போது லக்னாதிபதி பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல வலுவாக ஒரு ஜாதகருக்கு இருந்துட்டா அப்படின்னா அந்த ஜாதகர் எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிச்சுக்கிட்டு வரக்கூடிய தனித்திறமை கொண்டவராகவும் எந்த பிரச்சனைகளிலும் சூழ்நிலைகளிலும் சமாளி திறமையாக கையாண்டு அந்த இடத்துலேருந்து அந்த ஜாதகர் வெளிவர தன்மை கொண்டவராகவும் இருப்பார். அப்படின்னா அந்த லக்னாதிபதி எந்த அளவுக்கு அவங்க ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அந்த ஜாதகர் வந்து இந்த மாதிரி திறமையாக இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு சிலர் எல்லாருக்குமே சரிங்க, ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி அல்லது லக்னத்துக்கு பாவ கிரகங்களுடைய தசா புக்திகள் இந்த காலகட்டத்தெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த ஜாதகருக்கு வரும். அந்த காலகட்டங்களில் அவங்க அதிலிருந்து சமாளிச்சுக்கிட்டு வரக்கூடிய தன்மை கொண்டவராகவும் இருக்கணும் இல்லைங்களா? ஏன்னா ஒரு சிலருக்கு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டால் அது தொடர்ந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்து அதிலேருந்து வெளியே வர்றதுக்கு அவர் ரொம்ப வருஷங்கள், ரொம்ப காலங்கள், ரொம்ப வருஷங்கள் ஆயிடுது. ஆனால் ஒரு சிலரை பாருங்கள், அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் மட்டும்தான் அந்த பிரச்சனைகளில் அவங்க சிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச காலத்துலேயே அதிலிருந்து வெளியே வந்து அதை விட மேன்மையான இடத்துக்கு வந்துடுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் வந்து அவங்க லக்னாதிபதி வலுப்பெற்று இருக்கிறதுனால தான் அந்த ஜாதகரால் எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிச்சுக்கிட்டு தனித்திறமையும் கொண்டு திகழ்வாராக இருப்பாங்க. அதுக்கு அந்த லக்னாதிபதி எந்த அமைப்பில் இருக்கணும் அப்படின்னா அந்த லக்னாதிபதி போய் லக்ன திருகோணஸ்தானமான அஞ்சு ஒன்பதாம் இடத்துல லக்னாதிபதி போய் நிற்பது நல்ல அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி லக்ன வந்து கேந்திரஸ்தானமான ஒன்று நாலு ஏழு பத்து இந்த கேந்திரஸ்தானத்திலும் லக்னாதிபதி போய் நிற்பது நல்ல வலுவையும் நல்ல அமைப்பையும் கொடுக்கும். சரிங்களா? இந்த திருகோணஸ்தானத்திலும் கேந்திரஸ்தானத்திலும் லக்னாதிபதி போய் நின்றிருந்தாலும் அந்த ஸ்தான அதிபதிகள் வந்து அந்த லக்னாதிபதிக்கு நட்பு கிரகங்களாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நட்பு கிரகங்களாக இருந்தால் அந்த லக்னாதிபதிக்கு இன்னும் சிறப்பான கூடுதலான நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி நான் சொல்லிட்டேன், நட்பு கிரகமாக அந்த லக்னாதிபதிக்கு இருக்கணும். அடுத்தது வந்து அவங்க நின்ற ஸ்தானாதிபதி எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். பாதிப்புன்னா அவர் லக்னாதிபதி போய் நின்ற ஸ்தானாதிபதி நீச்சமாகவோ வக்கரமாகவோ பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோ சம்பந்தமோ ராகு கேதுக்களுடைய சம்பந்தமோ இல்லாமல் அந்த லக்னம் நின்ற ஸ்தானாதிபதிகள் இருந்தாலே அந்த லக்னாதிபதி வலுவாக இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அந்த லக்னாதிபதியும் வக்கரமாகவும் நீச்சமாகவும் பாவ கிரகங்கள் சம்பந்தமும் இல்லாமல் நட்பு ஸ்தானத்தில் கேந்திரத்திலும் திருகோணத்திலும் இருப்பது நல்ல சிறப்பான அமைப்பையே அந்த லக்னாதிபதிக்கு கொடுக்கும். அடுத்தது லக்னாதிபதி சா நின்ற கால், அதாவது சாரநாதன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, லக்னாதிபதி போய் நின்ற அந்த சாரநாதன் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க. அவரும் அந்த லக்னாதிபதிக்கு நட்பு சாரமாகவும் இருந்தாங்கன்னா இது நல்ல சிறப்பான அமைப்பையே கொடுக்கும். அதே மாதிரி லக்னாதிபதி சுயசாரத்தில் இருந்தாலும் நல்ல வலுவாக இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நட்பு கிரகங்கள் சாரத்தில் இருந்தாலும் நல்ல அமைப்பு கொடுத்துரும். அதே மாதிரி லக்னத்துக்கு அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் சாரத்திலையும் கேந்திர அதிபதிகளுடைய சாரத்திலையும் அந்த லக்னாதிபதி நிற்பது நல்ல அப்ப அமைப்பை கொடுக்கும். சரிங்களா? அந்த லக்னாதிபதிக்கு. அதே மாதிரி இரண்டாம் அதிபதியோ அல்லது பதினொன்றாம் அதிபதியோ சாரத்திலையும் அந்த லக்னாதிபதி போய் நிற்கலாம். இதையும் நல்ல அமைப்பே எடுத்துக்கலாம். சரிங்களா? இது லக்னாதிபதி வந்து நிற்கிற அமைப்பும் வலுவும் காட்டுது. அதே மாதிரி லக்னாதிபதி கூட எந்த பாவ கிரகமும் சம்மந்தப்படாமல் இருக்கணும். சரிங்களா? அடுத்தது லக்ன லக்னாதிபதியை வந்து பாவ கிரகங்கள் பார்க்கக்கூடாது. சுபகிரகங்கள் லக்னத்துக்கு சுபகிரகங்கள் அந்த லக்னாதிபதியை பார்வை செய்யலாம். இப்போ லக்னத்துக்கு சுபகிரகங்கள்னா அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் லக்னா லக்னாதிபதியோட சம்மந்தப்பட்டோ இருந்தானா பார்வையிலையோ இருந்தானா நல்ல அமைப்பை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி குரு பகவானும் அந்த லக்ன லக்னாதிபதியை பார்வை செய்யலாம். இதெல்லாம் நல்ல அமைப்பை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது லக்ன பாவத்துக்கு வரலாம். இப்போ லக்னாதிபதி எந்த அளவுக்கு வலுவாக இருக்காரோ அதே அமைப்பில் லக்ன பாவமும் வலுவாக இருக்கணும் அந்த ஜாதகருக்கு. அது எப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ லக்ன பாவத்துக்கு இருபுறமும் சுப கிரகங்கள் இருப்பது அந்த லக்ன பாவத்தை வலுப்படுத்தும். அதாவது எப்படின்னா, லக்னம் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துலையும் சுபர் இருக்கணும், லக்னத்துக்கு பனிரெண்டாம் இடத்துலையும் சுபர்கள் இருக்கணும். இது வந்து லக்னம் வந்து பாவகம் வந்து சுபகத்திரி யோகத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம ஜோதிடத்தில் நம்ம எடுப்போம். இந்த மாதிரி அமைப்பில் அந்த லக்ன பாவம் இருந்தானா நல்லா வலுவாக இருக்காரு, லக்ன பாவம் வலுவாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இது வந்து நல்ல அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி லக்ன சுபர்களான அஞ்சு ஒன்பதாம் அதிபதி அல்லது லக்னாதிபதியே லக்னத்தில் இருப்பது, இது எல்லாமே அந்த லக்ன பாவத்தை வலுப்படுத்துகிற அமைப்பு. சரிங்களா? இப்போ லக்ன சு லக்னத்தில் சுபர்கள் இருப்பது அப்படின்னா, இப்போ லக்னத்தில் சு குரு பகவான் திக்பலம் பெறுவார். இதுக்கு மூல நூல்கள் பாடல்களும் உண்டு. அது என்னன்னா, சீவனின் சுபரே வாழ சீரியர் நோக்க கூட பாவகன் பார்க்க வெய்யோன் பார்த்திடும் பனிப்போல் ஆகும் ஆயுள் தீர்க்கம் அறிவினில் மன்னனாவான் அப்படின்னு பாடல் இருக்கு. அதாவது மூல நூல்களில் பாடல் உண்டு. இப்போ லக்ன பாவத்தில் வந்து சுபர்கள் இருக்கலாமா அப்படின்னா, இப்போ குரு பகவான் பொது சுபராவதே, அவர் வந்து லக்ன பாவத்தில் இருப்பது சிறப்பை கொடுக்கும். ஆனால் ஒரு சில லக்னங்களுக்கு தான் அது சிறப்பை கொடுக்கும், ஒரு சில லக்னங்களுக்கு அது கொடுக்காது. இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். ரிஷப லக்னத்துக்குள்ள லக்னத்திலேயே குரு இருக்கலாமா? அந்த லக்னாதிபதிக்கு வந்து அவர் வந்து அஷ்டமாதிபதியாக வருவாரே, அதுவும் சுக்கிரனுக்கு வந்து பகை கிரகமாக வருமே குரு பகவான், அவங்க அதில் இருக்கலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அது சிறப்பை கொஞ்சம் குறைக்கவா செய்யும். ஆனால் அந்த லக்னாதிபதி அந்த லக்னத்தை பார்த்தாலும் வலுப்படுத்தினாலும் அந்த குரு அங்கே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இது நல்ல அமைப்பே கொடுக்கும். அதே மாதிரி லக்ன சுபர்களான அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகளும் அந்த லக்னத்தில் இருக்கலாம். இந்த சம்பந்தம் எல்லாமே அந்த லக்ன பாவத்துக்கும் அந்த லக்ன அதிபதிக்கும் இதை வந்து நல்ல அமைப்பை கொடுக்குற அமைப்பே. ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி லக்ன பாவமும் லக்னாதிபதியும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்புகள் இருந்தானா கண்டிப்பாக அந்த ஜாதகர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சமாளிச்சுக்கிட்டு தனித்திறமையாக அந்த அதை அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர தைரியமும் அந்த ஜாதகருக்கு இருக்கும். சரிங்களா? இதுதான் லக்னாதிபதியும் லக்னமும் வலு வலுவாக இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுக்கிறது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.